இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனுகு ரணஞ்சக ஹகந்தகமே எனும் சட்டத்தரணியினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் முறைப்பாட்டு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே என்னுடைய முன்னுரிமை என்று அவர் வலியுறுத்தினார். இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா, பாலச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கொல்லப்பட்டமை குறித்து போர்க்குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம்.